One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Tamil Nadu, Mister Shyam அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
கணேஷ் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
உங்களுக்கு நேரிட்ட விபத்துக்கு நான் ரொம்ப வருந்துறேன்.
ஆஃப்டர் லாங் பிரேக் கிட்டத்தட்ட. நிச்சயமா சார், எனக்கும் வந்து
பூரண நலமடைய அனைவரின் வாழ்த்துகள்.
Thank you sir, thank you and I'm back. Thank you for all your wishes sir. அதான் ஒரு பிரேக்குக்கு அப்புறம் திருப்பியும் சந்திக்கிறோம். Thank you again for coming back to One Voice Tamil. Sir, நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, we missed a lot. But முதல்ல இப்போ நடக்கிற இன்னைக்கு நடந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் சார் இன்னைக்கு கேட்கணும். ராமதாஸ் ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருக்கிறாரு, கண் கலங்கி இருக்கிறாரு. நான் இப்பதான் பார்த்துட்டு அப்படியே வந்தேன். நான் அன்புமணி ராமதாஸை வந்து அமைச்சர் ஆக்குனது பெரிய தவறுன்னு வேற சொல்லியிருக்கிறாரு. எப்படி சார் பாக்குறீங்க?
நாளைக்கு நடக்க போற விஷயத்தையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாளைக்கு அன்புமணி வந்து நிர்வாக குழு கூட்டத்தை கூட்டியிருக்காரு. பாமகவோட நிர்வாக குழு கூட்டம், எல்லா கட்சி நிர்வாகிகளையும் சந்திப்பதாக இப்போ ஒரு ஜஸ்ட் ஃபியூ மினிட்ஸ் பேக் பனையூர்ல அவரோட அலுவலகத்துல.
ஓகே. ஓ ஓகே. ம்.
எனவே இது சச்சரவு இல்லை, பூசல் இல்லை, உடைசல்.
ஓகே.
பாமக பிளந்து விட்டது, ராமதாஸ் அணி, அன்புமணி அணி.
பிளந்து விட்டது.
ஏன்னா இவர் தனி கூட்டம் போடக்கூடாதுல்ல. இப்ப டாக்டர் அவர்கள் பெரிய, அவர் வயசுல கூடியவர், அவர் கொஞ்சம் வருத்தப்பட்டு ஏதாவது சொல்லலாம், தவறுன்னு கூட நம்ம அதை அப்படி சொல்ல முடியாது பட்டவர்த்தனமா.
ஆமா ஆமா. ம். ம்.
குடும்பத்துக்குள்ள அப்படின்னா சமரசத்தோட போகணும்.
ம்.
பெரியவங்க ஏதோ சொல்லிட்டாங்க ரைட்டு அப்படின்ட்டு அப்படி போகலை. ஏன்னா இவர் போட்டி பொதுக்குழு மாதிரி அது தெரியுது. போட்டி பொதுக்குழுன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
ஏன்னா இப்போ அன்புமணி கையில தாங்க கட்சி இருக்கு.
ம்.
ஏன்னா தேர்தல் ஆணையத்தோட சட்டம் என்னவோ அதுதான் கட்சி பதிவு சட்டம்.
சரி. ம்.
பாமக பதிவு பெற்ற கட்சி, அதுல அன்புமணி தலைவர், அன்புமணி நியமித்தவர்கள் நிர்வாகிகள், அதான் தேர்தல் ஆணைய பட்டியல்.
ம். ம்.
இப்ப டாக்டர் அவரால் நான் நிறுவனம்னு சொல்லலாமே தவிர கட்சியை கைப்பற்ற முடியாது.
ஆமா. ம்.
அது வீக் பாயிண்ட்.
ம். இல்ல சார், யங்ஸ்டர்ஸ் எல்லாமே மூவ் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான். நான் ஒரு 2, 3 பேர்ட்ட பேசி.
இல்ல யங்ஸ்டர்ஸ் கூட இல்ல, அன்புமணி காலத்துல அப்பாயின்ட் பண்ணவங்க டாக்டர் எப்படி போவாங்க?
ம். ஆமா. ம். கரெக்ட். ம்.
இப்போ ஒரு இயக்கங்க, இப்ப திராவிட இயக்கம் எடுத்துக்குவோம்.
ம்.
நம்ம காலத்துல இருந்து வளர்ந்தது, என் காலத்துல இருந்து வளர்ந்தது.
ஆமா. ம்.
57 15 சீட்டு முழுக்க முழுக்க திராவிட சித்தாந்த கொள்கைகளுக்கு தான்.
ம்.
62 50 சீட்டு. அப்ப நாங்க திராவிட நாடுன்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
ம்.
நம்ம ஊர்க்காரங்கெல்லாம் திராவிட நாடு வந்துச்சுன்னா நான் தாங்க வந்து ஜனாதிபதினு சொல்லிட்டு இருந்தாங்க.
சரி.
திருநெல்வேலி மாவட்டத்தில் சேர்மத்துறன்னு ஒரு அண்ணாச்சி, திராவிட நாடு வந்தா நான் தான் ஜனாதிபதியும் பாரு.
சரி. சரி. ஓகே.
நேற்று கூட சொல்லலாம். ஆனா அப்படி கற்பனை இருந்ததா இல்லையா?
இருந்துச்சு.
அண்ணா திராவிட நாடுக்குள்ளேயே கைவிட்டாரு.
ம்.
அப்போ பழைய செட்டு ஒண்ணு வெளியில போயிருக்கும்.
ஆமா, நிச்சயமா. ம்.
62க்கு பிறகு ஒரு புது செட்டு வந்திருக்கும்.
ம்.
அது அன்றைய தேதிக்கான சித்தாந்தத்தை அடாப்ட் பண்ணியிருக்கோம்.
ரைட். ம்.
அதே மாதிரி டாக்டர் வந்து வன்னியர் சங்கத்தை நான் தான் நிறுவன, நான் தான் நிறுவன தலைவர், எல்லாம் சரிதான்.
ம்.
எப்போ அது அந்த காலம் 84 வன்னியர் சங்க கூட்டங்களுக்கு நான் டாக்டர்லாம் போய் சமூக நீதி பற்றியெல்லாம் பேசுவோம், கிளாஸ் எடுப்போம்.
ம். ம். சரி. ஓகே.
டாக்டரும் இளைய பெருமாளும் எங்கள் ஆஃபீஸை சந்திச்சு பேசியிருக்காங்க.
ம்.
85 வருஷம் என்னாச்சு? 40 வருஷம். 40 வருஷத்துக்குள்ள அரசியல் எத்தனை மாறுதல்?
கரெக்ட்.
அன்புமணி வந்த பிறகு எத்தனை பேருக்கு ஒரு போஸ்டிங் போட்டிருப்பாரு? பழைய வன்னியர் சங்க கொள்கைகளை எல்லாம் வச்சு இன்னைக்கு இருக்கிற நிர்வாகிகளுக்கு ஒரு பரீட்சை வச்சா எவ்வளவு மார்க் வாங்கிடுவாங்க அவங்க?
<laughs>
100க்கு 50 வாங்குவாங்களா? என்ன 35 கூட வாங்க மாட்டாங்க.
ஆமா.
அப்போ பழைய தவறு நான் தவறு செய்து விட்டேன், சத்தியத்தை மீறி விட்டேன்னா சத்தியத்தை எத்தனை வாட்டி மீறி இருக்கீங்க நீங்க? அது பிறகு எதுக்கு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி கொண்டு வந்தீங்க?
ம். ம்.
அது பிறகு எத்தனை பேருக்கு வந்து கட்சியில வந்து அன்புமணி போஸ்டிங் போட்டிருக்காரு? அப்போ வந்து நீங்க என்ன சொன்னீங்க? சரி, gk மணி பையனை கொண்டு வரதே ஒருவேளை வாரிசு அரசியல் தானே?
ம். கரெக்ட்.
தமிழ்குமரனை பத்தி அவர் சொல்றாரு. அப்ப அதனால என்ன வாரிசு அரசியல் இல்லையா?
ம்.
ஆக இதுல வந்து தவறு ரைட்டுன்னு பார்க்க முடியாது. இன்னைக்கு பிரசன்ட் டேட் என்ன? பிரசன்ட் டேட்ல பாமக அன்புமணி கிட்ட இருக்கு. டாக்டர்கிட்ட என்ன இருக்கு? ஒரு பெரிய மனுஷன், அவர் வந்து ஒரு மூத்த அரசியல்வாதி, எல்லாருக்கும் மூத்தவர். இன்னைக்கு கலைஞர் காலத்துக்கு பிறகு 87 வயதான அரசியல்வாதி டாக்டர் தான். எல்லாத்துக்கும் அறிக்கையெல்லாம் விட்டுட்டு ஆக்டிவா இருக்காரு.
ஆமா. ம்.
அதுதான், அவ்வளவுதான். அந்த கௌரவத்தை தாண்டி அவருக்கு வேற என்ன கிடைக்கும்?
அப்ப இந்த இடத்துல யார் மேல சார் மிஸ்டேக்ன்னு பாக்குறீங்க? அன்புமணி மேல மிஸ்டேக்கா இல்லாட்டா வந்து டாக்டர் ராமதாஸ் மேல மிஸ்டேக்கா? ரெண்டுல ரெண்டு பேரும் விட்டு கொடுத்துருக்கலாம்.
அரசியல் விட்டு கொடுக்க பல முயற்சிகள் நடந்தது. இதெல்லாம் பல வருடமா நடந்துகிட்டு இருக்கிற பூசல் இப்பதான் வெட்ட வெளிச்சமாகுது.
சரி. ம்.
டாக்டர் எப்போ 2004 நான் தப்பு பண்ணிட்டேன்றாரு. வருஷம் 20 ஆகி போச்சு.
ஆமா.
அன்புமணி சுகாதாரத்துறை அமைச்சராகி 2004ங்க.
ஆமா. ம்.
வருஷம் 20 அவரு எம்பி ஆகாம தான் சுகாதாரத்துறை அமைச்சர் ஆனாரு. அது பிறகு தான் எம்பி ஆனாரு.
ஆமா. ம்.
அப்ப அத்தனை வருஷம் ஆயிருச்சு. அதுக்கு பிறகு 20 வருஷம் கழிச்சு நான் தவறு செய்து விட்டேன்னு சொல்றதுல அர்த்தம் இல்லை.
ம்.
அது போக சில விஷயங்கள் குடும்பத்துக்குள்ள நடந்திருக்கு. இப்போ வந்து சௌமியா அவர்களும் அன்புமணி அவர்களும் என் காலை பிடிச்சிட்டு கெஞ்சினாங்க. பிஜேபி கூட்டணி, பிஜேபி கூட்டணிக்கு டாக்டர் ஒத்துக்கலைங்கிறதுல எனக்கு மகிழ்ச்சி தான் தனிப்பட்ட முறையில்.
ம். ம். ஆ.
ஏன்னா அந்த பிளவுபடுத்தும் பாலிடிக்ஸை நாங்கள் விரும்புறது இல்லை.
ம்.
ஆனா மாத்தி மாத்தி கூட்டணி வச்சிருக்காங்க. 98ல அப்போ பிஜேபி அதிமுக கூட்டணியில டாக்டர் எதுக்கு போய் சேர்ந்தாரு?
ரைட். ம்.
3 சீட்டு 5 சீட்டு கொடுத்தாங்க ஜெயலலிதாமா.
ஆமா. ம்.
3 சீட்டுல ஜெயிச்சது பாமக.
ம்.
96 தனியா தானே நின்னாங்க. 4 சீட்டு நான் தனியா நின்று ஜெயிச்சேன்னு டாக்டர் சொல்றாரு, உண்மைதான்.
கரெக்ட்.
அப்ப 98லயும் தனியா நின்று இருக்கணும்ல.
ம். 100%. ஆமா.
அப்போ அரசியல் ரீதியாக கூட்டணி வச்சா வெற்றின்னு நினைக்கிறாரு, ஒரு மாற்று ஏற்பாடு பண்றாரு. 99ல திருப்பி வந்து திமுக பாஜக கூட்டணி, வெறும் பாஜக கூட்டணி இல்லைங்க, ஒரு தடவை அதிமுகவோட, ஒரு தடவை திமுகவோட.
ம். ம்.
ரைட்டு.
அப்போ அந்த தப்பு அதெல்லாம் டாக்டர் தப்பு தானே. அப்போ இதுல அன்புமணி தப்பு டாக்டர் தப்புன்னு எப்படி பிரிக்க முடியுன்ற?
ஓகே.
அரசியல்ல ரெண்டு தரப்பும் தவறு செஞ்சிருக்கோம், ரெண்டு தரப்பும் சரியான முடிவுகளையும் எடுத்திருக்கோம், தவறான முடிவுகளையும் எடுத்திருக்கோம். பிரசன்ட் டேட்டுக்கு என்ன நிலைமை என்று பார்த்தால் அன்புமணி கை ஓங்கியிருக்கு, அவ்வளவுதான்.
ரைட்டு. அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் வந்து பாஜக பக்கம் போகணும், இவர் அதிமுக பக்கம் போகணும் அப்படின்ற அந்த ஒரு விரிசல் தான் மிகப்பெரிய காரணமா பார்க்கப்படுதா சார்? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படி தெரியலங்க. அதாவது போன தடவை அதிமுக கூட்டணியா 9 சீட்டோ என்னமோ வந்துச்சு, அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி.
ம். ஆமா. ம்.
அன்புமணி வந்து அதை வலியுறுத்தி இருந்தாலும் டாக்டர் வேண்டான்னு சொல்லியிருந்தாலும் கூட்டணி வந்த பிறகு டாக்டரும் சேர்ந்தானே பிரச்சாரத்துக்கு போனாரு.
ஆமா. ம்.
டாக்டர் ஒன்றும் பிரச்சாரத்துக்கு போகாம இல்லையே.
இல்ல நிச்சயமா.
தருமபுரியில் சௌமியா ஜெயிச்சிருந்தா டாக்டர் என்ன சொல்லியிருப்பாரு? என் வெற்றின்னு தானே சொல்லியிருப்பாரு.
ம்.
அவங்க வெற்றி பெறக்கூடிய நிலைமையில தாங்க இருந்தாங்க. நம்மளே கூட பேசியிருக்கோம்,
ஆமா. நிச்சயமா. மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஆமா.
யாரெல்லாம் யாருக்கெல்லாம் வின்னிங் சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே தருமபுரியில சௌமியாவுக்கு வின்னிங் சான்ஸ் தான் சொன்னாங்க.
ஆமா. ம்.
ரொம்ப வருஷமா எனக்கும் அவங்களுக்கு தெரியுங்க. அவங்க ஃபாதரே அரசியல் குடும்பங்க. அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர், சௌமியா அவர்களோட ஃபாதர்.
ஓகே. ம்.
அவங்களும் ஒன்றும் சாதாரண குடும்பம்லாம் கிடையாது.
ம்.
அரசியல் ரீதியாக அவங்களுக்கும் பல நிறைய பின்புலம் இருக்கு. அதுக்காக நான் சொல்ல வரேன்.
சரி. ஓகே.
அப்ப இயல்பாக அந்த அரசியலுக்கு வரணுங்கிற அந்த லீடர்ஷிப் பேசிஸான குவாலிட்டி வந்துடும்.
ம்.
அப்போ அந்த மாதிரி கேள்விகளுக்கு இடம் இல்லை. அப்போ டாக்டர் வந்து மனஸ்தாபங்கிறது என்ன? முகுந்தன் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டேன். முகுந்தன் வந்து இப்போ அவரே ரிசைன் பண்ணிட்டாரு.
ஆமா. ஆமா. ம். அதையும்
டாக்டர் எங்கள் குலதெய்வம், அன்புமணி எங்கள் எதிர்காலம் சொல்லி ரிசைன் பண்ணிட்டாரு.
ம்.
தமிழ்குமரனை ஒரு சொல்றாரு.
ம்.
அது போக வந்து அன்புமணி அவங்க தாயாரே வந்து தாக்க முயற்சித்தாருன்னு சொல்றாரு. அதெல்லாம் சரியில்லைங்க, அப்படி சொல்றதே தவறு. இப்போ கலைஞரே ஒரு தடவை அழகிரி மேரில் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சாரு, ஒரு 2015 2014 காலகட்டத்தில்.
கரெக்ட்.
ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு?
ம். ஆமாமா. நிச்சயமா ஞாபகம் இருக்கு. ம்.
அதுக்கு பிறகு சைலண்ட் ஆயிடுச்சு அது.
ம்.
அது என்னன்னா கொஞ்சம் ஏஜ் ஆன பிறகு சில நேரங்களில் மனசு பொறுக்காம சொல்லிடுவாங்க போல இருக்கு.
ம்.
நானே கொஞ்சம் ஆச்சரியப்பட்டேன்.
வீட்ல நடக்கிற 1, 2 இன்சிடென்ட் அப்படியே டப்புன்னு அத வந்து மிகைப்படுத்தி.
கலைஞர் இருக்குங்க, வீட்டுக்குள்ள கோபம் வராம எப்படி இருக்கும்?
ஆமா. ம்.
அதெல்லாம் இருக்கும், நான் இல்லைன்னுலாம் மறுக்கவே இல்லைங்க.
ம்.
இப்போ வந்து திமுக ஆட்சியை வீழ்த்துகிற ஒரு குரூப் இப்படிதான் நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
அப்ப திமுக ஆட்சி ஏன் தொடர வேண்டும் ஒரு செட்டு நினைப்பாங்க, திமுக ஆட்சி ஏன் அகற்றப்பட வேண்டும் ஒரு செட்டு நினைப்பாங்க.
ஆமா.
ஜனநாயகத்துல யார் கை ஓங்குதுன்னு நம்ம தேர்தல் முடிவு வந்தால் தான் நமக்கு தெரியும்.
ம்.
அப்போ அதிமுக பிஜேபி ஒரு அணியில் இருக்கு. தமிழ்நாட்டு நலன்களுக்கு நல்லதா கெட்டதாங்கிற டிஸ்கஷன் ஓடும்.
ம்.
இப்ப என்ன ஆகுதுன்னா டைவர்ஷன் ஆகி பாமக வந்து எடுக்கிற முடிவு சரியா தப்பாங்கிற டைவர்ஷன்ல ஓடுது.
ம்.
டாக்டர் கரெக்டா இன்னைக்கு சொல்றாரு. என்னன்னா இன்னைக்கு வந்து அதிமுகவோட உயர்மட்ட குழு அந்த 2 எம்பி கேண்டிடேட்டை தீர்மானம் பண்றதுக்காக முதல் கூட்டம்.
ம்.
நாளைக்கு நாளை கழிச்சுக்குள்ள அவங்க முடிவு சொல்லிடுவாங்க போல இருக்கு.
ம்.
அன்புமணி அதுக்கு ட்ரை பண்றாரு. இப்ப அதிமுக பேக் அடிச்சிடும். என்னடா இதுக்குள்ளே இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அன்புமணிக்கு கொடுத்து நமக்கு என்ன லாபம்?
ம். ஆமா. ம்.
யாருமே அப்படித்தான் நினைப்பாங்க, நமக்கு என்ன லாபங்கிறது அரசியல் கணக்கு.
நிச்சயமா. ஒரு பிரச்சனை இருக்கிற இடத்துல எதுக்கு போகணும் அப்படின்னு. ஏன்னா எப்படி வேணா கட்சி போகலாம் இல்லையா? சோ அதனால.
இல்லைங்க இருக்க வீட்டுல குடியேற கூட மாட்டோம்லங்க.
ஆமா. நிச்சயமா. ம்.
சோ
வாடகைக்கு எடுப்பீங்களா வில்லங்க இருக்க வீட்டை?
<laughs> வாய்ப்பே இல்லை சார். சோ அதனால வந்து அதான் நெக்ஸ்ட் கொஸ்டின் அப்படிதான் இருந்தது. அப்ப அதிமுக வந்து அன்புமணிக்கு கொடுக்கறதா இருந்தாலும், எம்பி சீட்டு கொடுக்கறதா இருந்தாலும் அது கொடுக்கறதுக்கு அவங்க வந்து யோசிப்பாங்க இல்லையா? ஏன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிதான் வந்து இது எதனா பிரச்சனை வரும் அப்படின்றதுனால.
ஏற்கனவே அவங்களுக்கு பிரச்சனை இன்னொன்னு ஓட்டு லாபம் வரணும்ல. இப்போ சேலம் மாவட்டத்துல, கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் அதிமுகவுக்கு பெரிய அளவுக்கு சீட்டு கெயின் இருந்தா தானே அன்புமணி அவர்களுக்கு சீட்டு கொடுக்கணும்.
ஆமா. ஆமா. ம்.
எனக்கு 30 சீட்டு கிடைச்சு நீங்க அதுக்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு ஏதோ கொஞ்சம் கொடுப்பேன். இதான பாயிண்ட்.
ஆமா. கரெக்ட்.
ராஜ்யசபா எம்பி 6 வருஷம் டேம், அது பெரிய போஸ்ட்.
ம்.
அதை சும்மா அப்படி விட்டு கொடுக்கறதுனா கட்சிக்குள்ள 1000 மனக்கசப்பு வரும், எனக்கு ஏன் கொடுக்கலங்கிற கேள்வி வரும்.
ம்.
அதையும் தாண்டி கொடுக்கணும்னா அரசியல் லாபம் இருக்கணும். அப்பதான் கன்வின்ஸ் ஆவான் கட்சிக்காரன்.
ரைட். ம்.
அன்புமணி கொடுத்தாங்க, அவனும் வேற வழி இல்லை, கொடுத்தாதான் நமக்கு என்னென்ன தொகுதிகள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்லுவார்ல இபிஎஸ்.
ம். ஆமா, நிச்சயமா. ம்.
இப்ப அந்த கணக்கு இப்ப இந்த பிணக்குனால வந்து உடப்படுது இல்லைன்றான்.
ரைட். சார், இப்படி இருக்கிற இந்த பட்சத்துல நேச்சுரலா அவங்க எங்க சார் போவாங்கன்றது உங்களோட ஃபீலிங்கா இருக்கு. ஏன்னா வந்து
டாக்டரே தனியா போகணும்னு சொல்றாருங்க. அதான் இதுல பயங்கரமான விஷயம்.
ஆ.
டாக்டர் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி திண்டிவனத்துல ஒரு கூட்டம்.
ம்.
என்ன கூட்டம்னா அவங்க தொழிற்சங்க பேரவை. அதுக்கு முன்னாடி அதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, தனியா நின்னே நான் 96ல வந்து 4 சீட் ஜெயிச்சேன்.
ம்.
கரெக்ட்.
ஆமா.
அது வாழப்பாடி ராமமூர்த்தியும் அவரும் மட்டும் நின்று 4 சீட் ஜெயிச்சாங்க.
4 சீட் ஜெயிச்சாங்க. ம்.
பயங்கரமான ஆன்டி ஜெயலலிதா வேவு.
ம்.
ஜெயலலிதா தலைமையிலே அதிமுகவே அந்த அளவுக்கு ஜெயிக்கல.
ம்.
திமுக தமாக கூட்டணி பெரிய அளவுக்கு ஸ்வீப் ஆயிருச்சு.
ம்.
நாங்க 4 சீட்டு ஜெயிச்சோம். இப்ப தனியா நின்னாலே 40 சீட் ஜெயிக்க முடியும்னு ஒரு கணக்கு சொல்றாரு.
ம்.
அது ரைட்டா தப்பான்னு நம்ம அப்படி அந்த இதுக்குள்ள போறதை விட டாக்டருக்கு அப்படி ஒரு சிந்தனை இருக்குன்னு பார்க்கலாம். சரி, நீ கேட்குற கேள்வி சரி.
ம்.
பிஜேபி கூட்டணி போக முடியாது.
ஆ.
இன்னைக்கு டாக்டர் என்ன சொல்றாரு, பிஜேபி கூட்டணின்னு 2 பேரும் ரொம்ப பிடிவாதம் பண்ணாங்க, அன்புமணியும் அவங்க மிஸ்ஸஸும்.
ம்.
நான் சரிப்பா கூட்டிட்டு வான்னு காலில் விழுந்தாங்க.
கால்ல விழுந்தாங்க.
கூட்டிட்டு வான்னு சொன்னா ஒருத்தரை கூட்டிட்டு வராங்க. யாருப்பா இது? யாரோ ஒரு பேரு அண்ணாமலையோ என்னமோ சொன்னாங்கன்றாரு.
<laughs> ஆ. ம்.
அப்புறம் என்ன சொன்னாருன்னா, வெளியில பார்த்தா ஒரே சத்தம், பாரத் மாதா கி ஜெயன்னு சத்தம் போடுறாங்க அப்படின்றாரு.
ம்.
அது சத்தம் இல்லை, ஒரு கட்சியோட முழக்கம்ல.
ஆமா. ம்.
இப்ப பாஜக வந்து என்னங்க நம்ம முழக்கம் எழுப்புறத கோஷம் எழுப்புறத சத்தம்னு சொல்றாரு.
ம்.
சீபா ஆதித்தனார் வந்து அந்த காலத்துல தினத்தந்திக்கு ஸ்டாண்டிங் கைட்லைன் கொடுத்துருப்பாருங்க.
ம்.
அது அது பத்திரிகையாளர் கையேடுங்கிற பேர்ல, செய்தியாளர் கையேடுங்கிற பேர்ல புக்காவும் இருக்கு, சின்ன புக்கு.
ம்.
அதுல என்ன சொல்லியிருப்பாருன்னா, நமக்கு ஒரு கட்சி பேர்ல பரிவு இருந்தால், அனுதாபம் இருந்தால், செய்தி எழுதும் போது அந்த கட்சியினர் எழுப்புவதை முழக்கம்னு சொல்லணும்.
சரி. ம். ஓகே.
நமக்கு அந்த கட்சி பேர்ல பரிவு இல்லையா, அப்படியான ஒரு கட்சிக்காரங்க அப்படி குரல் எழுப்புனா அதை கூச்சல்னு சொல்லணும் பாரு.
<laughs>
முழக்கத்துக்கும் கூச்சலுக்குமே வித்தியாசம் இருக்கு.
சரி, ஓகே.
டாக்டர் சத்தம்னு சொல்றாரு.
சத்தம்னு சொல்றாரு. ஆமா, அது இது கூச்சலை விட கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு. சரி, ஓகே.
ஆனா அப்போ பிஜேபியோட அவருக்கு இது இல்லை, ட்ரக்கு இல்லை, திமுக கூட்டணிக்கு வர முடியாது.
ஆமா. ம்.
அப்ப தனி அணி, ஏன்னா அவரே தனி அணின்னு சொல்றாரு.
ம். ம்.
தனி அணி அப்படி என்பது வந்து ஒரு கணக்கெல்லாம் போட்டு பார்த்தா திமுகவுக்குலாம் லாபமா தெரியுது.
நிச்சயமா சார். இந்த இடத்துல எனக்கு இன்னொரு கொஸ்டின் வருது. அன்புமணி ராமதாஸுக்கும் திருமாவளவனுக்கும் தான் பிரச்சனை. ஒருவேளை ராமதாஸ் ஒண்டி தனியா இருந்தால், இப்ப நாங்க கட்சி பிளவுபடுது அப்படின்ற மாதிரி ராமதாஸ் மட்டும் தனியா இருந்தால் திருமாவளவன் ஓகே பெரியவர், அவரை ஏத்துக்கலாம் அப்படின்ற ஒரு கட்டமைப்புக்குள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி நீங்க பாக்குறீங்களா?
இல்லைங்க. என்ன காரணம்னா டாக்டரும் திருமாவும் சேர்ந்து நிறைய கூட்டங்கள்லாம் அட்ரஸ் பண்ணி அது ஃபெயிலியர்.
ஓகே. ம்.
அது வேற வேற கேடர்ஸ், அதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
டாக்டரும் இளைய பெருமாளும், அதனால தான் நான் அதை குறிப்பிட்டேன். இளைய பெருமாள் வந்து காட்டுமன்னார் கோயில், சிதம்பரம் மாவட்டம், சிதம்பரத்தோட ஒரு பகுதி, பெரிய தலித் லீடர், காங்கிரஸ் கட்சியோட தலைவர், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சிக்கு தலைவர்.
சரி. ம். சரி.
பெரிய சண்டை நடந்துச்சு. அப்போ நாங்க ரெண்டு பேரும் சந்திங்க அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்து எங்க அலுவலகத்துல வச்சு ரெண்டு பேரும் சந்திச்சு பேசினாங்க.
சரி. ம்.
டாக்டரும் இவரும் இளைய பெருமாளும்.
ம்.
ஒர்க் அவுட் ஆகல. என்ன ரீசன்னா அது தனித்தனியாவே இருக்கிறாங்க.
ஓகே. ம்.
தலைவர்கள் என்னதான் ஒற்றுமை ஏற்படுத்த முயற்சித்தாலும் அவங்க ஒற்றுமை ஆகலை. அதுக்கு பிறகு தான் திருமாவோட எஃபர்ட், திருமாவும் டாக்டரும், அதுவும் ஒர்க் அவுட் ஆகலை.
சரி.
அது தனித்தனி கேடர், அது சரியா வராது, அது அவங்களுக்கும் தெரியும்.
ம். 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 ம்.
உண்மையான பிரச்சனை என்ன அப்படின்னா அன்புமணிக்கும் பெரியவருக்கும் இடையில இருக்கிற மோதல் தான்.
ஓகே. ம்.
தீர்ற மாதிரி தெரியல. அதாவது ஒரு குடும்பம், குடும்பத்துக்குள்ள சண்டை தீந்துருங்க காலப்போக்கல அப்படின்னு நம்ம நம்பலாம். ஆனா அடுத்த ஸ்டெப்பா அன்புமணி வைக்கிறது என்னன்னா, அவர் வந்து நிர்வாக குழு கூட்டம் போட்டியால கூட்டுறாரு.
நிச்சயமா நம்ம ஆமா சார். நானும் ஒரு 4 நாள் முன்னாடி வந்து எல்லாம் சுமூகம் ஆயிடும் அப்படின்னு gk mani ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால வந்து சரி சுமூகம் ஆயிடும் அப்படின்னு நினைச்சு இருக்கிற நேரத்துல இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பூகம்பமா வந்து வந்து நிக்குது. நீங்க சொல்ற ம்.
அதாவது அவர் போன வாரமே நான் வியாழக்கிழமை சந்திக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அது ஆக்சுவலா ஒரு பெரிய முக்கியத்துவம் பெறாம போயிருச்சு.
ம்.
அதாவது இந்த டேட் வந்து ஆல்ரெடி ஃபிக்ஸ்டு. இன்னைக்கு
சரி.
வியாழக்கிழமை செய்தியாளர்கள் போயிட்டாங்க. இது வந்து ஒரு ரெகுலர் கூட்டத்துல கேட்ட கேள்விக்கான பதில் இல்லை.
ம்.
டாக்டர் கையில வந்து நிறைய பேப்பர்ஸ் வச்சுட்டு தான் அவ்வளோ ரெஃபரன்ஸோட தான் பேசினாரு. ஸோ அவர் வந்து ப்ரிப்பேர்டு, ஃபுல்லி ப்ரிப்பேர்டு.
சரி. ஓகே.
அப்படின்னா ஒரு நாளோ ரெண்டு நாளோ யோசிச்சு பாயிண்ட் எடுத்திருப்பாரு.
ம்.
குடும்பத்துல தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும் டாக்டர் என்னென்ன பாயிண்ட்லாம் பேச போறாருன்னு.
ம். ம்.
அப்ப அன்புமணி விரும்பி இருந்தா வந்து ஏதாவது ஒரு ரூபத்துல அதை தடுத்திருக்கலாம். அவர் விரும்பல. நீங்க சொல்றத சொல்லுங்கன்னு விட்டுட்டாரு.
ம்.
டாக்டரும் ஒருவேளை எதிர்பார்த்திருப்பாரு ஏதாவது சமாதானத்துக்கு வருவாங்கன்னு.
ம்.
சமாதானத்துக்கு டாக்டர் விதிச்ச நிபந்தனையும் இன்னைக்கு சொல்லிட்டாரு.
ம்.
செயல் தலைவரா இருக்கேன்னு இருன்னு சொன்னா இருந்துட வேண்டியதானே, அது பிடிக்கலைன்னா தொண்டனா இருக்கேன்னு தான் சொல்லணும், தலைவராக கூடாதுன்றாரு.
ம்.
ஓகே. தலைவராகிறது அவருக்கு வந்து
இல்ல, தலைவர் ஆயிட்டாரு அவரு.
தலைவர் ஆயிட்டாரு. ஆமா.
செயல் தலைவரா திருப்பி நீங்க டீ ப்ரொமோட் பண்றீங்க. அதுலயும் இஷ்டம் இல்லைன்னா தொண்டனா இருன்றீங்க. ஒரு ஆபீஸ்ல மேனேஜரா இருக்கீங்க, உங்களை டீ ப்ரொமோட் பண்ணி ஆபீசர் ஆக்கியாச்சு. ஆபீசர் ஆக்குனதும் பிடிக்கல அப்படின்னா வந்து பியூனா இருங்கன்னு சொல்ல முடியாதுல்ல.
ம். ஓகே.
அது எப்படி அவர் ஒத்துக்குவாரு?
ஆமா, ஒத்துக்க மாட்டாரு தான் நிச்சயமா. அது ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் தான். பட் ரொம்ப ரொம்ப நன்றி sir. Thank you again and I welcome you back. நிச்சயமா திருப்பியும் நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்கு. ஏன்னா வந்து அரசியல் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. 2026 நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
Take care.